ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. தங்கத்துக்கு மாற்றாக வேறு ஏதாச்சும் ஒரு உலோகத்தை வச்சு கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிங்க யோசித்து கண்டுபிடிச்சது தான் eeyam தங்கமாக மாற்ற சோதனை. ஈய அணுக்கருக்களை அதிவேகத்தில் மோத செஞ்சு மிக குறுகிய காலத்துக்கு தங்க அணுக்களை உருவாக்கியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இரண்டு ஈய அணுக்கள் மிக நெருக்கமாக வரும்போது அவை மோதாமல் விலகும் போது என்ன நடக்கும்? இந்த நிகழ்வு இந்த அணுக்களை சுற்றியுள்ள மின்காந்த புலங்களால் eeyam வேறு தனிமம் வேறாக மாறக்கூடும் என்றும் அதுதான் thangam என்றும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. 2015லேருந்து 2018 வரை சுமார் 86 பில்லியன் தங்க அணுக்களை உருவாக்கியிருக்காங்க. என்னது 86 பில்லியனா அப்படின்னு ஆச்சரியப்படலாம். ஆனால் அங்கே தான் இருக்குது முக்கியமான ட்விஸ்ட்டு. இந்த 86 பில்லியன் அணுக்கள் ஒன்று சேர்ந்தாதான் நம்மளுக்கு என்னவோ சுமார் 29 பைக்கோகிராம் மட்டுமே கிடைக்கும். இந்த பைக்கோகிராம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அதாவது ஒரு கிராமில் ட்ரில்லியன் மடங்கு அளவு குறைவாக இருக்கிறத தான் பைக்கோகிராம்னு சொல்லுவாங்க. இந்த சோதனை மட்டும் வெற்றிகரமாக நடந்துச்சுன்னா தங்கத்தோட விலை ரொம்பவே குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே போல் உலக அளவில் பொருளாதார வளர்ச்சியும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.